சிற்றம்பலம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாய் அருள் செய்தால் யானும் அதுவே வேண்டினேன் அல்லால், வேண்டும் பரிசு என்று ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்று. இந்த பாட்டு மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தில் எல்லா இன்றைய நிகழ்வின் எல்லா சாராம்சமும் இருக்கு. முதலாவதாக நாங்கள் தமிழராக பிறந்திருக்கிறோம். தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, பொலிட்டிக்ஸ் இல்லை, இது ஆத்மீயம். தமிழருக்கு தான் சித்தாந்தம் இருக்கு, வேதம் இருக்கு. ஆனால் தமிழனுக்கு தான் திருமுறை இருக்கு. இந்த எங்களுடைய திருமுறையை எத்தனையோ மொழிகளில் மொழிபெயர்த்த பண்ணையர் மரவங்க சச்சிதானந்த ஒரு மூலையில் இருக்கிறார். அண்மையில் அதை தெலுங்கில் மொழிபெயர்த்து ஒப்பேற்றினார். அதுக்கு நிதி வழங்கியது திருப்பதி. திருப்பதியான ஒரு நாள் கலெக்ஷன் எங்களை யாழ்ப்பாணத்தை வேண்டதுக்கே காணும். ஸோ இறைவன் ஏற்பாடு நிறைய. வேதம் வழங்கும் அறிவு என்று சொல்றார். இங்கே வேதாந்த மடத்தை சேர்ந்து இருக்கிறார். எங்களுடைய சயின்ஸ்கிரிட் பேராசிரியர், எங்களுடைய இந்து கற்கநெறி பீடத்தின் முதல்வர் இங்கே இருக்கிறார். உலகத்தில் ஒரு இடம் இந்து கற்கநெறி பீடம் இல்லை, இந்தியாவிலும் இல்லை. அங்கே சமயமே படிப்பிக்கிறதில்லை பள்ளிக்கூடத்தில்.
Secular country.
இங்கே நேற்று கூடி நாங்கள் என்ஐ டிரெக்டர் வந்திருந்தால் எங்களுடைய கோ கரிக்குலத்தில் ரிலிஜனும் வேல்யூ எஜுகேஷனும் இருக்கும், சமயமும் அறநெறியும் இருக்கும். அது எடுக்கவே இல்லை. Maths, science, English, Tamil language in ஆஸ்திரேலியாவே இல்லை. மாடர்னைசேஷன் சொல்லி பண்டி மாதிரி ஆக்களை வளர்க்கிறார்கள். ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங், சாப்பிட்றது, நித்திர கொள்றது, சரிதான், இனவிருத்தி செய்கிறது, மற்றது அங்களை பாதுகாத்துக் கொள்கிறது. 100 இன்னும் கனகாலம் இருந்து இன்னும் முதல்ல தான் அனுபவிக்கணும். ஆனால் எங்களுக்கு அப்படி வகுத்து இல்லை. மனித பிறவி மிகவும் அருமையான பிறவி. அந்த அருமையான பிறவியில் இன்றைக்கு பாருங்க, மணிவாசகருக்கு சார் ஒரு கருங்கல் தேர்ல சிவனோடு இருத்திருக்கார். சிவனே கொண்டே சிற்றம்பலத்தில் இருத்திட்டார். எப்போ வேலை மணிவாசகர் மறையே இல்லை. இந்த திருவாசகத்தை நாங்கள் இன்றைக்கு கருங்கல்லில் செதுக்கி இருக்கேன். வினோத் ஒரு பொடியன் எங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறான் இயக்கத்தில்.
ஒரு போராளியாக இருந்து சார் தான் எங்களுக்கு அதை அறிமுகப்படுத்துறார். எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் 22 வருடமாக இந்த சிவபூமியின் எங்களுடைய வேதாந்த மடம் மாதவ மடத்து சுவாமிகள் சொன்னார், சிகாய நம என்று 8வது முறை தொகுப்பில் வந்த திருமுறை. வேதம் வழங்கும் அறிவு. இந்த அறநெறியிலிருந்து அறிவை சொல்றார்கள். எங்களுக்கு முன்னமே சின்ன வயதிலே சொல்றாரு, அறம் செய்ய விரும்பு. அது யாருக்கு விளங்குது? எங்களுடைய வைரமுத்து மனமோகனுக்கு தம்பதிகளுக்கு விளங்குது. எங்களுக்கு முந்தைய சொல்லி தந்தார் அறம் செய்ய விரும்பு. ஆனா அறம் செய்யறதுக்கு உள்ள ப்ராக்டிக்கல் வேல்யூ இந்த மாஸ்டர் சொல்றார் மூன்று விஷயம். First you learn. Sir Jaffna காலேஜிலும் மகாயனாலும் படிச்சு கனெக்ஷன் உங்களுக்கு தெரியாது எப்படி இருப்பாரு. மகாயனால வந்தாருண்டா கனசவாதியா சார், கனசவாதி வந்தாருண்டா சோலஜி மாஸ்டர் இப்போது உள்ள மாஸ்டர் மாதிரி இல்லை. அங்க எங்க அடுத்த டாக்டரும் மகாயனா ஃபுட்பால் பிளேயர். ஸோ அங்க எல்லாரையும் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க டீச்சர்ஸ். இந்த அனந்தராய சார் இருக்கிற பெரிய எழுத்தாளர் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க எங்களை. ஹார்ட்லியில ஸ்கந்தா என்ன மாதிரி இருந்தது, எங்களோட பாடசாலைகள் எப்படி இருந்தது. அப்ப அங்க லேர்ன் பிரம்மச்சாரிய பீரியட் சின்னவர்கள் வந்து படிக்கணும். அது மேத்தமேட்டிக்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், மெடிக்கல் சயின்ஸாக இருக்கலாம், சயின்ஸ் இருக்கலாம். எங்களுடைய சிவலிங்கராஜா படித்தார் எப்படி எலெக்ஷன் கூட்டங்களில் படித்து அப்புறம் நாங்கள் அவரோட மெச்சூர் ஸ்டூடெண்டே தான் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிட்டாங்க. இன்னைக்கு 4 டிகிரி முடிச்சு இருக்கிறார். So first period, period of learning. Learn பண்ணுறதுக்கு இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வேணும். நான் சொல்கிறேனே, எங்களோட மாணிக்கவாசகர் பாடி இருக்கிறார், நாய்க்கடியான நாயினை அடியேனை நயந்து வந்து அபிப்பிராயப்பட்டு நாய் என்று இங்கே கதைச்சிங்க. நாய்க்கு என்ன பிரச்சனை? நாய்க்கு இருக்கிற ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னா, எல்லா அடியார்களும் தன்னை நாய் தான் சொல்வார்கள். நாய்க்கு கட்டாயம் பிறவு வேணும், ஒரு எஜமான் வேணும். யோசிச்சு பாருங்க, ஆடு மாட்டுக்கு எஜமான் இல்லாம போகும். நாய்க்கு கட்டாயம் எஜமான் வேணும். ஏன்னா அதுக்கு வேட்டையாட தெரியாது, ரெடிமேட் ஃபுட் இல்லை. மரத்துல ஏற மாட்டுது, பூனை மாதிரி பாய மாட்டுது, அதுக்கு ரெடிமேட் ஃபுட் இல்லை. எங்களுக்கு ரெடிமேடா ஒன்றும் இல்லை. தானியம் தரப்பட்டிருக்கு. கிச்சன் டெக்னாலஜி நீங்கள்லாம் வைக்கணும், ஃபுட் டெக்னாலஜி நீங்கள்லாம் வைக்கணும், பாடசாலை நீங்கள்லாம் கட்டணும். தேவர்களுக்கு சில நேரம் இப்படி கையை நீட்டினா அறிவு வந்துடும்.
ஹியூமன் பீயிங்ஸ் ஒன்று தான் பிரயாசப்படுறது. நாங்களாம் பாடசாலை அமைச்சிருக்கிறோம், கோயில் அமைச்சிருக்கிறோம். இறைவனே கலிநாளுக்கு இறங்கி கல்லின் மேல ரக்கி எத்தனை கும்பாபிஷேகம் 7ஆம் தேதி நடந்தது, சிலையா பண்ணி இருக்கிறோம். இன்றைக்கு தட்சிணாமூர்த்தியில இருக்கிற அவர் மௌனத்தின் திருவுரு, சொல்லெல்லாம் மௌனம், தொழிலாளியும் மௌனம், எல்லாம் நன்மௌன நிலை என்று பாடினவர். இந்த ரோட்டை தாண்டினா கொழும்புத்துறை ஜோஹர். இந்த இடம் எப்படியான இடம்? இந்த ரோட்டுக்கு அங்காள இருக்கிறோம். அங்க திருமுருகன் வந்து உதித்தன் சேவை. இன்னைக்கு 3S சொல்லிட்டு போறாரு எங்க டாக்டர். சர்வீஸ், ஸ்மைல், ஸ்பிரிட். இந்த 3Sல எங்கள்ட ஆதார சுருதி, எங்கள்ட மாணிக்கவாசக சுவாமிகள் நீங்க சொல்றீங்க, நாங்கள் இன்றைக்கு இந்த திருவாசகத்தை என்ன ஒரு வினோத்தை பிடிச்சு வெட்டி கொடுத்திருக்கிறோம். ஒரு கல்லுக்கு 20,000 கொடுத்து. இத எழுத்தாணியில எங்களுடைய ஏடுகள் எழுதினவன் என்ன பாடுபட்டு எழுத்தாணியால 18,000, சார் நான் நம்பர் சரியா சொல்ல சொல்ல சொல்றேன், இந்த மரபு சித்தி 240 சொல்ல பாட்டுகளை எழுத்தாணியால ஏழில் எழுதினவன் எப்படி பாடுபட்டிருப்பான், திருக்குறளை எழுத்துல ஆணியால ஏழில் எழுதினவன் எப்படி பாடுபட்டிருப்பான். பட் அந்த காலம் விளக்கு இருந்ததா? கம்பன் எழுதிக்க காளிதானே வந்து பிடிச்சாரு விளக்கு. நாங்கள் இப்ப ஸ்டைலா போயிடோட தீவட்டி பிடிக்கிறதுக்கிட்டே கோயிலில் ஆக்களை வச்சுக்கிறோம். இங்கே ரெண்டு மூணு பேர் பொடியங்களை வச்சு ஏறாத பொடியங்களை. ஸோ இது மாடர்னைஸ் வேர்ல்ட். சார் படிச்சிருக்கிறார், ஓகே, சௌகரியமாக படிச்சிருக்கிறார். ஓகே, சார் சொன்ன மாதிரி, சரிங்கிற சொன்ன மாதிரி அவன் ரிசோர்ஸ், அவன் பாரம்பரியம். ஜீசஸே சொல்வார், ஒரு விதை வந்து விழுகிற நிலத்தை பொறுத்து தான் அந்த விதையின் வளர்ச்சி. சாயில் நல்ல நல்ல பேக்ரவுண்டில் வந்து பிறந்திருக்கிறார்கள். பிறந்தவர்கள் அடுத்தது ஏர்ன் திரைக்கடலோடியின் திரவியந்தேடினார் எங்களுக்கு தமிழில் சொல்லியிருக்கு. சார் ஆஸ்திரேலியாவுக்கு முதல் போகல, முதல் பாரைனுக்கு போனார். இன்னும் புருனாய், புருனாய் இந்த கோல்ட் கிங் இருக்கிற இடம். புருனாய் கிங் தான் ரிச்சஸ்ட் இன் the world. S, புருனாய்க்கு போனேன். புருனாய் போனோன்னா ஸ்ரீலங்கா வாங்கணும், ஆஸ்திரேலியா வச்சு நீங்கள் எங்களுக்கு வாங்க வேண்டும், ஃப்ரீ விசா. அப்படிதான் எல்லாரும் கொடுக்குற skill visa, money visa. So அங்கே போனேன், ஏர்ன். தென் மூன்றாவது ரிட்டர்ன்.
Learn, earn, return. எங்க ரிட்டர்ன் பண்றது? உலகத்துல வாழ்ற மனுஷன் உன்னத பேரு. அது நீங்கள் ஹரே கிருஷ்ணா சுவாமியா இருக்கலாம், எங்களுடைய வேதாந்த மகரிஷியா இருக்கலாம், அல்லது எங்களுடைய பைபிள் ஏற்பாடா இருக்கலாம். எல்லா சமயத்திலும் அந்த உன்னத பேரை சொல்றது வீடு பேரு. வீடு பேரு அதுதான் அவர் தந்த காணியை தந்திருக்கிறார். வீட்டில் இன்றைக்கு வந்திருக்கிறார். இந்த ஸ்ட்ராட்ஃபீல்டில் உதய சந்தோஷத்தோடு இருக்க மாட்டார். ஸ்ட்ராட்ஃபீல்ட்லையோ அல்லது நர்சிங் ஹோம்லையோ இவர் இப்படி இருக்கலாம். இந்த சபா பெரிய கஸ்டம் ஆஃபீஸர், சிறையில் இருந்தவன் இன்றைக்கு இதில் வந்து இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். பெரிய சீஃப் கஸ்டம் ஆஃபீஸர். அந்த ஒரே ஒரு சன்னி ஆக்ஸ்போர்ட்ல இருக்கிறான். ரெண்டு பேட்ச்மேட். வீடு போயிரு, இங்க வந்து சும்மா நடந்து கொண்டு திரிகிறான். ஒரு தர ஐடென்டிட்டியும் இல்லை. வீடு போற உன்னத போயிரு, அது மோட்சம். அங்கதான் நாங்கள் ரிட்டர்ன் பண்ணணும். அப்ப எங்களை இறைவன் படைத்தனன் நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று ஒரு மூலனை வந்து வடமொழியிலால் பிறந்தது. எங்களுடைய பிரதேசத்தை சிவபூமி என்று சொல்லிச்சு. சிவபூமியில இன்றைக்கு எங்களுடைய வேதாந்த குருக்கள் சொன்ன மாதிரி சிகாய நம எட்டாவது, அதன் சிரசு சிரசு யாழ்ப்பாணம். இந்த சிவபூமியில சிரசு யாழ்ப்பாணம். பல அறிஞர்களை கண்டிருக்கு, பல முனிவர்களை கண்டிருக்கு, பல சித்தர்களை கண்டிருக்கு. அந்த சித்த பரம்பரையில இன்றைக்கு ஒரு மொடர்னா வந்து இந்த பணிகளை வந்து திருமுருகன் செய்கிறார். நான் ஒரு ஒரு கதை சொல்லிட்டு போறேன், நான் நெடுகன் சொல்றது. எங்களுடைய பிரதம விருந்தினர் நான் சொன்னேன் மூன்று விஷயம்: Learn, earn, return. எங்களுடைய சார் திருமுருகன் சாருக்கு நான் சொல்ற ஒரு கதை தான். நீ புதாக்கள் வந்தபடியே நான் 25 வருஷம் இந்த சிவபூமியோட இந்த நிகழ்ச்சிகளோட பார்த்து பின்னுக்கு நின்று ரசிச்சுட்டு போறார். இப்போ துணைவேந்தர் வந்தபடியே சும்மா இதுலேயும் ஒரு ஸ்டேஜும் கிடைச்சிருக்கு. ஓகே, இந்த நிகழ்வு 7 வருடத்துக்கு முன்னே இங்கே நடக்கும்போது கொட்டில் போட்டு அங்கு மன்மோகன் தான் சீஃப் கெஸ்ட், மனமோகன் தான் சீஃப் கெஸ்ட். எவ்வளோ கஷ்டப்பட்டது நடந்தது. இன்றைக்கு ரெடிமேட் கல்யாணங்கள் எல்லாம் நடக்குது தானே. கல்யாணத்தை பற்றி கவலைப்படுற எல்லாம் பேக்கேஜ் ஈஸி. ஏன்னா இன்றைக்கு நான் சாஃப்ட்வேர் மேத்தமேட்டிக்ஸ்ல இருந்து செய்கிறேன். எல்லாம் ஆப்ஸில் கொண்டு வந்துட்டு தானே, எல்லாத்தையும் ஒரு ஃபோனுக்கு கொண்டு வந்துட்டு தானே. எப்போ வந்தது கூகுள்? 1987. எப்போ வந்தது ஸ்மார்ட் ஃபோன்? உங்க அப்படியே முடிச்சு கொண்டிருக்கிறேன், லைவ்ல போக போகுது இரவு. யூடியூப் எப்போ வந்தது? 2000. ஸோ நாங்கள் லைஃபை ஈஸியாக்கணும். அதான் ஹியூமன் பீயிங்ஸ். இன்றைக்கு டாக்டர் மேடமோ நாங்கள் நர்சிங் ஹோமில் கூட எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிறோம், எத்தனை ஸ்கேனர் வச்சுக்கிறோம். இப்போ எங்களுக்கு அசிஸ்டன்ட் கன்செப்ஷனுக்கு எங்களுடைய ப்ராக்டர் என்ன சார், எங்களுடைய கனகநாதன் மகன் கனகேஸ்வரன் சிஸ்டர் வீடு ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல, அதுக்கு வீட்டு ஃப்ரெண்ட் பார்த்திபன் 250 லட்சத்துல ஸ்கேனர் அனுப்பி வச்சுக்கிறார். ஸ்கேனர் அப்படி மாடர்னைஸ் பண்ணி கொண்டு போறோம். இதுதான் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னது மகாபாரதத்துல. ஏய் யோகி ஆவா என்று கிருஷ்ணன் அர்ஜுனன் கேட்டான் கிருஷ்ணன். அப்ப அர்ஜுனன் சொன்னா, நான் ஒரு குழந்தை குட்டிக்காரன் அபிமன்யு, இந்த என்ன உம்முடைய சுப அபிமன்யு மற்றது உங்களுடைய திரௌபதி இப்படி குடும்பக்காரன், நீ என்ன யோகியான்னு சொன்னால் என்ன நடக்க போகுது? நான் எல்லாத்தையும் விட்டுட்டு யோகியா வந்து ஃபெயில் பண்ண அப்படி அடி அடி எல்லாத்தையும் விட்டவன் மாதிரி போயிடுவேன் என்று சொல்ல கிருஷ்ணன் சொல்றான். அப்ப அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணன் நீ என்ன தருவ? யோகியா வந்தால் இந்த பக்தனை வந்தால் நீ என்ன எனக்கு ரிவார்ட் பண்ற, என்ன பரிசு நீ எனக்கு தர வேண்டும்? பரிசு ஒன்று அது முந்தன் விருப்பம். இறைவன் தர பரிசு மகாபாரதம் இருக்கு. அந்த பரிசு என்னன்னா கிருஷ்ணன் சொல்றான் அர்ஜுனனுக்கு, அந்த வேண்டும் பரிசு ஒன்று உண்டுன்னா அது உண்டு விருப்பம். என்ன பரிசு? அப்பதான் சொல்றான், நான் உனக்கு உதவி செய்வேன், உன்னிட்ட உள்ளதை நீ பாதுகாக்கிறது. I will help you to retain what you have. Tamil மக்களாகிய யாழ்ப்பாணத்து மக்கள்கிட்ட என்ன இருக்கு? ரொக்கெட்டா இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு அடிச்சு நாங்கள் ரொக்கெட்ல வந்து எங்கள்கிட்ட என்ன இருக்கு? எங்களோட உண்மையான வீடு பேருக்காத ஆத்மீய சொத்துகள் எங்கள்கிட்ட இருக்கு. எங்களுடைய ஜீவனோபாயத்தை நடத்துற சிவபூமியில பிறந்த எங்கள்கிட்ட உண்மையான விடுதலையை பெறக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இருக்கு. கிருஷ்ணன் சொல்றான் அர்ஜுனனுக்கு, I will help you to retain what you have. உன்னோட என்ன இருக்கோ அதை நான் பாதுகாக்கிறதுக்கு பேணுறதுக்கு நான் உதவி செய்வேன் என்று இந்த உதவி செய்திருக்கிறான். இதை பேணுறதுக்காண்டி நான் கல்லில் வடிச்சிருக்கிறோம், பாதுகாக்கிறதுக்காண்டி மாடர்னைஸ் பண்ணி இருக்கிறோம். பிறகு சொல்றான் அடுத்தது, I will help you retain what you have. அப்ப என்னட்ட இருக்கிறத அவர் பாதுகாக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு சில நேரம் ஒரு அல்சேஷன் டோக்கோ இல்லாட்டி ஒரு சிசிடிவி கேமராவோ அல்லது பொடி கார்ட்ஸோ காணுமே, அதுக்கே நிறைவு. அடுத்தது இது சொல்றான், I will help you to obtain what you lack. உன்னிட்ட என்ன இல்லையோ அதை நான் பெற்றுக்கொள்றதுக்கு, நீ பெற்றுக்கொள்றதுக்கு நான் உதவி செய்வேன். அதான் இன்றைக்கு எங்களுடைய அடுத்த generation smart generation. Smart generation நீங்க டயஸ்போராஸை பார்க்கலாம். ஸ்மார்ட் ஜெனரேஷன் செட்டப் பண்ணியிருக்காங்க. பாலசுந்தரம் பிள்ளை சார் இங்கே அத்தியடியில் ஓய்வு எடுக்கிறார். பிள்ளைகள் எங்க? இவை ஓய்வு எடுக்கணும், இவை பற்றி கவனிக்கிறது இல்லை. அவசரம் நாங்கள் ஓகே. ஸோ இன்றைய குளோபலைஸ், இன்றைக்கு இந்த யூனிவர்சிட்டி கரிக்குலத்தில் நாங்கள் எழுதிய அவுட்கம் எஜுகேஷன்ல எழுதுகிற முதலாவது வசனம் குளோபல் சிட்டிசன்ஷிப்.
நாங்கள் சர்வதேச அளவில் ஒரு பெரிய ஒருவர் வழங்குறதுக்குரிய கல்வியை வழங்கணும், அந்த ஸ்மார்ட்னஸை வழங்கணும். அதை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அந்த ஸ்மார்ட்னா ஒரு வினோ வந்து ஒரு எழுத்து பிள்ளைலாம் வெட்டிட்டு போறான். நீங்கள் இதுல இருக்கிறீங்க. கடைசி ஒரு பாட்டு பாடிட்டு போறேன். அபிராமிட்ட பாராட்டி எனக்கு ஒன்றும் திருப்தி தான். ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன். குபேரன் யார்? எனக்கு கிட்டடிலாம் தெரியும், மிச்சம் கதை தெரியல. சேருமாண்ட சகோதரன். அவற்றை கடாட்சத்துல நீங்கள் வந்திருக்கிறீங்க. செல்வந்தம் குபேரன், அமரர் தங்கோன், போதி பிரமன், புராரி, முராரி, பிரம்மன், விஷ்ணு, சிவன், காதை பொறுப்படை கந்தன், பொதிய முனி. எங்களுடைய சித்த வைத்தியம் ஒரு பீடமே இருக்கு. தமிழன் தொல்காப்பியத்துக்கு முன்னா அகத்தியம் இருக்கு. தொல்காப்பியத்துக்கு முன்னா அகத்தியம் இருக்கு. அகத்தியனோட சேர்த்தா முருகன் வருவார். இந்த அகத்தியன் சிறப்பை பற்றி சொல்லிய வேலை இல்லை. பொதிய முனி, காதி பொறுப்படை கந்தன், கணபதி, காமன். இந்த காமன் தான் இன்றைய உலகத்துல 8000 மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். எப்படி சிவ சிந்தனையோட வாழ்றவர்கள் எத்தனை பேர், தெய்வீக சிந்தனையோட வாழ்றவர்கள் எத்தனை பேர்? மிச்சம் எல்லாரும் இச்சை தான் ஆளுது, கிரீடி தான் ஆளுது. காமன் முதல் சாதித்த புண்ணியர் போற்றுவ தையலே. உண்மையில துர்க்கை அம்மனை போற்றி வளர்ந்து இந்த ஆறுமுகன் சரஸ்வதி தம்பிகள் பெற்றெடுத்த மகன் வந்து துர்க்கா அம்மன் அருளால அவதான் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் வேர்ல்ட். சாதித்த புண்ணியர் போட்டு தையலை போட்டி அவர் நீடுடி வாழ்ந்து வாழ வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே.